Hi hello welcome back to JTK Kitchen. நீங்கள் ஒரு கப்பு ரேஷன் பச்சரிசி இருந்தால் இந்த 2 விதமான இந்த ஸ்வீட் செஞ்சு பாருங்கள். இது ரெண்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வெல்லம் வச்சு பண்ணியிருக்கிறதுனால இது நம்மளுக்கு ஹெல்த்தியானது கூட. நான் அதுக்காக ஒரு கப் அளவு ரேஷன் பச்சரிசி எடுத்து அது 4 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா ஊறினதுக்கு அப்புறமா அது தண்ணி எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் அரிசி எடுத்தீங்களோ அந்த கப்புக்கு 3/4 கப் அளவு வெல்லம் எடுத்துக்கோங்க. ஒரு 1/4 கப் மட்டும் தண்ணி சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. வெல்லம் நல்லா காய்ச்சினதுக்கு அப்புறமா அதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் தூசு எது இருந்தாலும் அதில் வந்துடும். வெள்ளை தண்ணியை நல்லா ஆற வச்சுக்கோங்க. நம்ம ஊற வச்ச அரிசி ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். அது கூடவே 3 ஏலக்காவும் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே ஆறுன வெள்ளைப்பாகையும் உள்ளே ஆட் பண்ணி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. வெள்ளைப்பாகு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நான் அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் மைதா மாவு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மாவு நம்மளுக்கு கொஞ்சம் ரொம்ப ரொம்ப திக்காக இருக்கிறதுனால நான் கொஞ்சமாக மிக்சி ஜார் கழுவி கொஞ்சம் தண்ணி மட்டும் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். மாவு இந்த கன்சிஸ்டன்சி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் நம்மளுக்கு இனிப்பு சுவையை நல்லா கூட்டி கொடுக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிவிட்டு தேங்காயை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் உள்ளே ஆட் பண்ணி தேங்காய் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா நல்லா அதை நம்ம மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணுறதுனால ரொம்ப வாசமாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட் நல்லாவும் இருக்கும். இந்த தேங்காய் நம்ம வாயில் கடிக்கப்படுறப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக அப்போ ஊற்றுற நேரத்தில் ஒரு பிஞ்சளவு ஆப்ப சோடா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு கரண்டி அளவு மாவை எண்ணெயில் இந்த மாதிரி நல்லா ஊற்றி எடுத்துக்கோங்க. ஃப்ளேம் வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் இருந்தால் உடனே தீஞ்சு போயிடும். ஊற்றுனதுக்கப்புறமா எண்ணெய் இந்த மாதிரி நல்லா மேலே இந்த மாதிரி எடுத்து ஊற்றுங்க. அப்போ தான் நல்லா அப்போ நல்லா எலும்பி வரும். ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டு இன்னொரு பக்கமும் கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா அப்பத்தையும் சுட்டு எடுத்துக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள்.
பச்சரிசி வச்சு நம்ம செய்யக்கூடிய இன்னொரு ரொம்ப சூப்பரான ஸ்வீட் ரெசிபியும் பார்க்கலாம். நான் அதுக்காக ஒரு 2 கப் அளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை ஒரு 4-5 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 2 மணி நேரம் கொஞ்சம் நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கோங்க. நான் இந்த மாதிரி ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா ஊற வச்சு எடுத்துட்டேன். இப்போது 2 கப் அரிசிக்கு நமக்கு 1.5 கப் அளவு வெல்லம் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். 1.5 கப்பு வெல்லம், ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. பாகுபதம் எதுவும் தேவையில்லை, வெல்லம் நல்லா கரைஞ்சாலே போதும். இனி ஊற வச்ச அரிசியை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. அது கூடவே ஒரு 2 ஏலக்காய், ஒரு பெரிய வாழைப்பழமாக இருக்கிறனால ஒரு வாழைப்பழம் ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன வாழைப்பழம்னா நீங்கள் 2 வாழைப்பழம் கூட உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். வாழைப்பழத்தை இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி லைட்டாக கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம காய்ச்சி வச்சுருக்க வெல்லத்தை நல்லா ஆற வச்சுட்டு அதையும் மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு ஃபைனாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மிச்சம் இருக்கிற அரிசியுமே அது கூட வெள்ளைப்பாகு சேர்த்து இந்த மாதிரி நல்லா 2 பேட்சாக நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன்.
இனிமேல் இதுக்கு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஸ்வீட்டு நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். கொஞ்சமாக ஆப்ப சோடா ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக கருப்பு எள்ளு ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு பணியார கல்லில் எண்ணெய் இல்லை நெய் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி நெய் ஊற்றிருக்கேன். ஒரு டம்ளர்னால் ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக நான் டம்ளர் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒவ்வொரு குழியிலையும் இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் நல்லா வேகட்டும். ஒரு பக்கம் வந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டு இன்னொரு பக்கமே கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ரெண்டு பக்கமும் நல்லா வந்ததுக்கு அப்புறமா நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே சூப்பரான அப்பம் கிடச்சிட்டு நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.